மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தங்களும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்யணும், அப்படிதானே? அந்த வகையில பாருங்களேன், பேர்ல் ஐகான் ஆஃப் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அழகியா தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிஸ் அம்ருத் மலைவாழ் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலி திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி அடுத்த பிளேஸ் பாளையம் கிராமத்துல வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு புடவை, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய நலத்திட்ட உதவிகளை பண்ணியிருக்கிறாங்க பாருங்களேன். அது மட்டும் இல்லைங்க, பழங்குடியின மக்களிடையே கலந்துரையாடிய போது ஏழை எளிய மக்களுக்கு நான் தொடர்ந்து உதவி செஞ்சுட்டு வருவேன், என்னால முடிஞ்ச உதவியை இனி வரும் நாட்களிலும் தொடர்ந்து செய்வேன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க அம்ருத். முன்னதாக பிளேஸ் பாளையம் கிராம பகுதிக்கு வருகை புரிந்த அம்ருத்துக்கு கிராம மக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த அழகியோடு சேர்ந்து போட்டோஸ்களும் எடுத்து மகிழ்ந்திருக்கிறாங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் உங்களோட அம்ருத் பேசிகிட்டு இருக்கேன். மிஸ் இந்தியாவில் இப்போ செலக்ட் ஆனதுக்காக இங்கே ட்ரைபல்ஸ் பிளேஸ்க்காக வந்திருக்கேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பீப்புள்ஸை பார்க்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் தேவை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்தேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி ஆஹ் நீங்களும் உங்களுடைய ஏர்னிங்கில் ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் வந்து இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டு நமக்கு லைஃப் லாங் இருக்கும் அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். ப்ளஸ் நெக்ஸ்ட்டு வந்து நான் நேஷ்னல் லெவலில் கலந்துக்க போகிறேன். ஸோ அங்கே கூட நான் வின் பண்ணுறேனோ இல்லையோ, அந்த இடத்துல இந்த மாதிரியான பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் என்னால் பண்ண முடியுமோ இவங்களுடைய குரல் அங்கே நான் ரைஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ எல்லாருக்கும் எப்படி இருந்துச்சு? என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
ரொம்ப thanks madam. நல்லா செஞ்சுருக்கீங்க. எங்களுக்கு நல்லா செஞ்சுருக்குறீங்க.
சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் லெவல்லையும் இன்னும் என்னால் என்ன முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுவேங்க.
சரி சரி மேடம்.
நன்றி, நன்றி எல்லாருக்கும்.
இந்த நிகழ்ச்சியில இளம் எழுத்தாளர் தமிழ்வாணன், வழக்கறிஞர் வினோத் இவங்கெல்லாம் கூட இருந்திருக்கிறாங்க. உதவி செய்யறதுன்றது பெரிய விஷயம் பாத்தீங்களா? அந்த வகையில அம்ருத் இந்த உதவியை செஞ்சிருக்கிறாங்க.